வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து ரஞ்சிதம் கிட்ட பேசினு இருக்காங்க. என்ன ரஞ்சிதம், விஜய் எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் விசாரிக்க சொன்னேன். விசாரிச்சேன். விஜய் இவ்வளோ திமிரெல்லாம் பேச மாட்டான், எப்படி இருந்தாலும் அவனுக்கு ஏதோ ஒருத்தாலும் நல்ல வேலை கிடைச்சிருக்கு, அவனை சும்மா விடக்கூடாது, அவனை அப்படியே சும்மா இன்னும் நோண்டி நொங்கு எடுக்கணும், அவன் எங்கே இருக்கான் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரம் எனக்கு வேணும், டக்குன்னு கேதர் பண்ண சொன்னேன், பண்ணியா அப்படின்னு சொல்லி. இல்லை ராஜம்மா, நானும் முடிச்ச வரைக்கும் தேடிட்டு தான் இருக்கேன், ஆனால் எங்கே இருக்காரு என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. ஆமாம், நீ என்ன வேலை தான் செய்கிற ரஞ்சிதம், ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லை, ஏதான ஒரு வேலை சொன்னால் செய்கிற, எந்த வேலையும் செய்யறதில்லை, நீ என்னத்துக்கு தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல ராஜாம்மா, எப்படியாலும் செய்கிற கண்டுபிடிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி காரை வந்து ரெடி பண்ணுறதுக்கு விட்டு இருந்தாங்க. அங்கே போய் சர்வீஸ் சென்டரில் பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக உள்ளே போயிட்டு இருக்காங்க. நம்ம விஜயை பார்த்து கரெக்டாக அந்த ஓனர் வந்து விஜய் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மூஞ்ச தூக்கணும், என்னப்பா விஜய் நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பு, ஆணவ சிரிப்பு பார்க்கணுமே. நம்ம விஜய் அப்படியே தலையை கீழே போட்டவர் பேசவே இல்லை எதுவுமே. ராஜேஸ்வரிக்கு சிரிப்புனா சிரிப்பு, அப்படி போட்ட சிரிப்பு. டே விஜய், இதை பொண்டாட்டி பார்த்தா எப்படி இருக்கும் தெரியுமாடா, அந்த கண்குள்ளா காட்சி அப்படியே சும்மா கண்ணுக்குள்ளேயே வச்சுன்னு இருப்படா, அந்த கண்குள்ளா காட்சியை நான் பார்க்க வைக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனால் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நம்ம ராஜேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் மல்லியும் விஜயும் அப்படியே சும்மா கதற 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 துடிக்க வைக்கணும். அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேலைனாலும் செய்யலாம், நான் ரெடி நீ ரெடியா அப்படின்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட்ல போயின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இவங்களோட நடவடிக்கை எல்லாமே ஒரு பக்கம் ரொம்பவே மட்டமாக ஒஸ்ட ஒஸ்டான பிஹேவியராக இருக்குங்க. இவங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஏன் பண்றாங்க, எதுக்காக பண்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஃபேஷனாக நல்லா இருக்கா, அவங்கள அசிங்கப்படுத்துறதுனால நாம சந்தோஷமா இருக்கோங்க, அவங்க சொத்தை தான் திருடி இந்த மாதிரி வச்சுன்னு இருக்கோம். ஆனால் அதை விட்டுட்டு அவங்களையும் ஒரு பக்கம் அடிச்சு ஆளணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. இது ரொம்பவே தவறான விஷயம். இதை நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க கண்டிப்பா நம்ம ராஜேஸ்வரி. இப்போ ராஜேஸ்வரி இந்த கோபத்துல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம விஜய் எந்த ஒரு ரியாக்ஷன் காட்டல. நீங்க என்ன பண்றேன்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க, ஆனா என் மல்லி என்ன புரிஞ்சிருப்பா. ராஜேஸ்வரி ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்டால் நம்ம மல்லி எதுன்னு விஜய் அழுக்கழுக்கா வந்ததும் என்ன விஜய் என்னாச்சுன்னு சொல்லிட்டு போட்டு வாங்குறாங்க. விஜய் எதுவுமே சொல்ல, கையெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே அங்கங்கே அடிபட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் மருந்து வச்சு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்ம டின்னருக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேண்டில் டின்னர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன பண்றேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. விஜய் கிட்ட காசு இல்லை, முழிக்கிறாரு. நீங்க எங்களை கூட்டின்னு போக வேணாம், நாங்க உங்களை கூட்டின்னு போறோம்டாடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கட்டி மேலே கூட்டின்னு போய் சர்ப்ரைஸா கேண்டில் டின்னர் மாதிரி சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒரு பக்கம் சாப்பாடெல்லாம் போறாங்க. அந்த சமயத்துல நம்ம மல்லி சொல்றாங்க, நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி, நீங்க உழைச்சி சம்பாதிக்கிறது எனக்கு ரொம்ப அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கேக்கு வீட்டு விடுங்க, ஊட்டி விடுங்க, ஊட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவரும் வெக்கப்பட்டு ஒரு பக்கம் தைக்கப்பட்டு ஓட்ட மல்லி அப்படியே சும்மா அதை வாரி அப்படியே சும்மா வாயில வைக்க ரெண்டு பேருக்கும் ஒரு பக்கம் ரொமான்ஸ் ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் நம்ம மல்ல வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து சரி நான் கீழே பாட்டி கட்டிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு ஓடிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துன்னு இருக்காங்க. நம்ம மல்லி இருந்து ராஜேஸ்வரி என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டாங்க, ஆனா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நீங்க உங்க உழைப்பால முன்னேறணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, அது தப்பு இல்லை, என்னைக்குமே நான் அதை தப்பு சொல்ல மாட்டேன். ஆனா ராஜேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் பிடிங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதனால கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணணும். ஏன்னா எடுத்தோன்னு சொல்லிட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு பண்ண முடியலன்னா நாம ஒரு பக்கம் சரிஞ்சு போயிடுவோம். அதனால எல்லாத்தையும் பொறுமையா ஆண்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஜெயிச்சு காட்டணும். அதுக்கான நல்ல ஒரு நேரமும் நல்ல ஒரு காலமும் அமையுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான நேரம் காலம் எல்லாமே அமையும். அதுக்கான தருணத்துக்காக தான் நாமளும் இன்னும் காத்துன்னு இருக்கோம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு இருந்தாலும் மல்லிகிட்ட ஒரு பக்கம் thanks சொல்றாரு. ஏன் என்கிட்ட thanks சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்க உடனே என்னை புரிஞ்சுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் நீ பாசிட்டிவாக தான் எடுத்துற, என்னை எதுக்காக நீ திட்டுவ, நீ வந்து இவ்வளோ கேவலமான வேலைக்கெல்லாம் போற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒஸ்ட்டு நினைப்பேன்னு சொல்லிட்டு நினைச்சேன். இல்லை, எந்த தொழில் செஞ்சாலும் செய்கிற தொழில் வந்து நமக்கு தெய்வம். அந்த தொழிலை எப்பவுமே நம்ம கேவலமோ கேவலமாவோ மட்டமாவோ நம்ம பேசக்கூடாது. எந்த தொழில் செஞ்சாலும் மனசார நிம்மதியாக செஞ்சால் அது போதும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படியாச்சா ஐயோ அப்படியாச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு செய்யறதுல ஒன்றும் ஆக போகிறதில்ல விஜய். அதனால் எது செஞ்சாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா நீங்கள் செய்யுங்க, உங்களை நான் வேணான்னே சொல்ல மாட்டேன். எனக்காக நீங்கள் மாற்றிக்கணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. நல்ல வேலை கிடைக்கிற வரையும் இந்த வேலையை செய்யுங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு தப்பும் இல்லை. உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இதுலேயே ஜெயிச்சு முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஒரு பக்கம் நம்ம மெக்கானிக் ஷாப் ஒர்க் பண்ணுறாருல, அந்த ரன் பண்ணிருக்க மேனேஜர், அவர் வந்து நம்ம விஜயோட திறமையை பார்த்துட்டு நீ ரொம்ப நல்லா வேலை செய்கிறப்பா, அதுவும் காஸ்ட்லியான காருக்கெல்லாம் ரொம்ப அழகாக என்னென்ன ப்ராப்ளம் வருதோ ஈஸியாக சால்வ் பண்ணிடுற, அதனால் எப்படி இருந்தாலும் நான் அப்போவே சொன்னல உன் வேலையை பார்த்துட்டு உனக்கு அந்த சம்பளம் ஏறும்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு, உன் சம்பளம் ஒரு நாளைக்கு நான் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் தருவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து கரெக்டாக ஒரு நாள் வேலை செஞ்சேன்னா ஒன் தௌசண்ட், ஒன்றரை நாள் என்னன்னா ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறேன் நம்ம விஜய். டெய்லி ஒன்றரை நாள் வேலைக்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருந்தாலும் அன்னன்னைக்கு வரும் வராதுப்பா, அதனால அன்னன்னைக்கு வேலையை பொறுத்து தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு டெய்லி விஜய் வந்து செய்ய ஆரம்பிக்கிறார். அவர் திறமைக்கேற்ற ஊதியம் அங்கே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மாதம் இதுலேயே ஒரு முப்பதாயிரம் வர ஆரம்பிக்குது. அப்புறம் சந்தோஷமா ஒரு பக்கம் வாழ்க்கையை இப்போதைக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க சும்மா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிற சங்கம் எப்படா ஊதி கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தான் கற்றுக்கணும். அவங்க வந்து எந்த நேரம் பார்த்தாலும் இந்த வேலைக்கும் ஆப் வைக்கணும், எந்த வேலையும் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தினாட்லா திமுறா அகங்காரமா ஆக்ரோஷமா சுத்தின்னு இருக்காங்க. ஆனா இது எல்லாமே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே அந்த கடவுளோட அருளோட நல்லாவே நடந்துரும் சொல்லிட்டு நாம நினச்சின்னு இருக்கோம். ஆனா அப்படி நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தாங்க. என்னடா பண்ணணும் என்னடா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.